வேர்க்கிளம்பி அருகே இருசக்கர வாகனம் மீது ஜீப் மோதிய விபத்தில் 7ஆம் வகுப்பு மாணவர் உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே உள்ள பெருஞ்சாணி பகுதியைச் சேர்ந்தவர் வினு மரத்தொழில் செய்து வருகிறார். இவருக்கு ஆகாஷ் என்ற மகன் உள்ளார். இவர் 7ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் நேற்று மாலை உறவினர் ஒருவரின் கல்லறை பிரதிஷ்டைக்காக தந்தை மகன் இருவரும் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது வேர்கிளம்பி அருகே சென்றபோது பின்னால் அதிவேகமாக வந்த ஜீப் ஒன்று வினு ஓட்டிச் சென்ற இருசக்கர வாகனம் மீது பயங்கரமாக மோதிவிட்டு நிற்காமல் சென்றது. இந்த விபத்தில் தூக்கி வீசப்பட்ட தந்தை மகன் இருவரும் படுகாயமடைந்தனர். தொடர்ந்து அக்கம் பக்கத்தினர் அவர்களை மீட்டு குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் ஆகாஷ் ஏற்கனவே உயிரிழந்ததாக தெரிவித்தனர். மேலும் வினு மார்த்தாண்டத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இதனிடையே விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பிச் சென்ற ஓட்டுநரை போலீசார் தேடி வரும் நிலையில் ஜீப்பை பறிமுதல் செய்துள்ளனர். இது தொடர்பாக திருவட்டாறு போலீசார் இன்று காலை வழக்கு பதிவு செய்து ஓட்டுநரை தேடி வருகின்றனர்.